மலாய் ஆடவருக்கு இந்திய மாது ஒருவர் உணவு ஊட்டும் காணொளிக்கு நல்ல வரவேற்பு கிடைத்து கடந்த சில தினங்களாக சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இனங்களுக்கு இடையிலான வேற்றுமை தாய்மைக்கு கிடையாது என்பதை புலப்படுத்திய அக்காணொலி நெகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக உள்ளது. ஜோஹர் பாருவில் உள்ள சுல்தானா அமீனா மருத்துவமனையில் இருதய சிகிச்சை பெற்று வரும் தமது உறவினர் பிள்ளையை காண்பதற்காக அறுபத்து மூன்று வயதுடைய சி அஞ்சலி தேவி என்பவர் அங்கு சென்றுள்ளார். தமது உறவினரின் பிள்ளைக்கு அருகில் மலாய்க்கார இளைஞர் ஒருவர் தனியாக கட்டிலில் படுத்திருந்ததோடு அவரை காண யாருமே வரவில்லை என்பதை அறிந்த அஞ்சலி தேவி அவர் மீது பரிவு கொண்டார். நீண்ட நேரமாக உணவு உண்ணாமல் படுத்திருந்த அவரை அணுகிய போதுதான் அவரால் சுயமாக உணவு உட்கொள்ள முடியவில்லை என்பது அஞ்சலி தேவிக்கு தெரிய வந்தது. உடனே அவரை தூக்கி அமர வைத்து அவருக்கு தாய்மை உணர்வுடன் உணவு ஊட்டிவிட்டது அவ்வாடவரை மட்டுமின்றி அக்காணொளியை பார்த்தவர்களையும் கண்கலங்க வைத்துள்ளது. அதற்கு மறுநாளான நேற்றும் அவ்வாடவருக்கு கீரை சூப் வைத்து கொண்டு வந்ததாகவும் அவர் விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என்று தாம் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டதாகவும் அவர் கூறி வெளியாகிய செய்தி பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது.